குடிரிலே கன்னி மறை மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே கிண்ணஞ்சிறிய குடிரிலே கன்னிமறி மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடியில கொஞ்சம் குழந்த சத்தங்கள் தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்கள் தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்கள் தாளாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சில் குடலிலே கன்னிமறி மறியிலே குழந்தை எஸ் பிறந்திருக்காரே சின்னஞ்சில் குடலிலே கண்ணிம மடியிலே குழந்த ஏசு பிறந்திருக்காரே பனிப்பொழி எம் பார்த்து பார்த்தோங்கும் பொழுதிலே பனிப்பொழு எம் மிரவிலே பொழுதிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்களே தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்களே தாளாட்டு பாட்டு பாடிரு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிடு காத்திருந்த காத்திருந்தது குழந்தை பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்களே தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்களே தாளட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சிறு குடலிலே கண்ணி மறை மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறு குடலிலே கண்ணி மறை மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே